என் பெயர் சதீஷ். சென்னையில் பணிபுரிகிறேன். இன்னும் திருமணமாகவில்லை. வரன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் நண்பனின் பெயர் ஹரி. நாங்கள் இருவரும் பள்ளியில் இருந்த நண்பர்கள். நாங்கள் இருவரும் தான் சென்னையில் ஒரு வீடு வாடகை எடுத்து தங்கியுள்ளோம். அன்று ஒரு நாள் என் நண்பன் ஒரு வீடு வாடகைக்கு வேணும்டா என்று கேட்டான். நான் எதற்கு என்றேன். அதற்கு அவன் எங்கள் அண்ணனுக்கு சென்னையில் வேலை கிடைச்சிருக்குடா, அதன் அண்ணியோட இங்கே வந்திருக்க போகிறாங்க என்றான். சரி என்று இருவரும் தேடி அலைந்து எங்கள் ரூம் அருகில் ஒரு வீட்டை பேசி முடித்தோம். பின் ஒரு வாரம் கழித்து அவன் அண்ணன் பொருட்களுடன் வந்தார்கள். ஆனால் அவன் அண்ணி வரவில்லை. பின் அவன் அண்ணன், உங்க அண்ணி இன்னும் ரெண்டு நாளுக்குள்ள வந்துருவ, நீயும் இங்கேயே வந்து தங்குமாறு கூற அவன் மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல் சரி என்றான். பின் நாங்கள் இருவரும் ரூமுக்கு சென்றதும் சாரி மச்ச என்றான். நான் பரவலடா என்றேன். அப்போது அவன் அண்ணன் அண்ணியை பற்றி கூறினான். அவர்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிறது, ஆனால் குழந்தை இல்லை என்றான். அதன் பின் அவனும் அவனது பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கு சென்று விட்டான். செல்லும் முன் டைம் இருக்கப்ப வீட்டுக்கு வாடா என்றான். பின் அப்படியே ஒரு வாரம் ஓடியது. அன்று ஒரு நாள் என் நண்பன் கால் செய்து வீட்டுக்கு வாடா என்றான். நான் என்ன ஆச்சி என்று கேட்க, ஒன்றுமில்லை, அண்ணியோட முன்னை பற்றி சொன்னானாடா, அதன் வீட்டுக்கு சாப்பிட வர சொன்னங்க என்றான். நானும் சரி என்று அவன் வீட்டிற்கு சென்றேன். என் நண்பன் உள்ளே அழைத்து சென்றான். அவன் அண்ணனும் வாப்பா என்றார். பின் மூவரும் சோப்பாவில் அமர்ந்து டிவி பார்த்தோம். அவன் அண்ணி கிச்சனுள் இருந்தாள். சிறிது நேரம் கழித்து அவள் வந்தாள். அவளை பார்த்ததும் நான் அப்படியே மயங்கிவிட்டேன். அப்படி ஒரு அழகு தேவதை போல் இருந்தாள். என்னிடம் வந்து வாங்க, எப்படி இருக்கீங்க என நலம் விசாரித்தாள். நானும் நல்லா இருக்கா அண்ணி என்றேன். பின் அவள் பெயர் ஜனனி என்று அறிமுகம் படுத்தினாள். நானும் சதீஷ் என்று கூறினேன். சரி இருங்க, நான் ஜூஸ் கொண்டு வரணும். உள்ளே சென்றாள். அவள் பெயர் ஜனனி. வயது இருபத்தைந்திற்கும். பார்ப்பதற்கு செதுக்கிய சிலை போல் இருந்தாள். மாநிறம் விரிந்த கண்கள், கொஞ்சம் வீங்கிய கன்னம், அழகான சிவந்த பெருத்த பெரிய அளவு மாங்காய் தொப்பை இல்லாத வயிறு பார்த்தாலே வந்துரும். ஆதலால் பெருத்த மாங்காய் தூக்கி கொண்டிருந்தது. மொத்தத்தில் பார்ப்பதற்கு நடிகை நித்யா மேனன் போல் இருப்பாள். செல்லும்போது அவளது கூண்டியின் பிளவு தெரிந்தது. அவள் நடக்கும் பொழுது நன்றாக ஆடியது. பின் சிறிது நேரம் கழித்து ஜூஸ் உடன் வந்தாள். வந்தவள் என்னிடம் வந்து குனிந்து ஜூஸ் கொடுக்க மாங்காய் மேல் பகுதி தெரிந்தது. அதை பார்த்ததும் எனக்கு ஆரம்பித்தது. அனைவருக்கும் ஜூஸ் கொடுத்துவிட்டு அவளும் எங்கள் அருகில் அமர்ந்து ஜூஸ் குடித்தாள். நான் அவளையே ரசித்து கொண்டிருந்தேன். அவளை பார்க்க பார்க்க எனக்கு ஏதோ மாறி இருந்து அவளை பார்ப்பதை அவளும் பார்த்து விட்டாள். அப்போது நான் திரும்பிவிட்டேன். பின் அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு சிறிது நேரம் பேசிவிட்டு அங்கிருந்து நான் கிளம்பினேன். செல்லும் முன் அவள் அண்ணி வீட்டுக்கு எப்ப வேணாலும் வாங்க என்றாள். நானும் சரி என்று அங்கிருந்து புறப்பட்டேன்.
ரூமுக்கு சென்றதும் நினைத்து வேலையை முடிக்க பின் என் நண்பனை பார்க்க செல்வது போல் அவளை பார்க்க சென்றேன். அவளும் என்னிடம் கொஞ்சம் பேச ஆரம்பித்தாள். ஆனால் அவளிடம் நெருங்கி பழக வாய்ப்பு கிடைக்கவில்லை. அப்போது அன்றைக்கு ஒரு நாள் என் நண்பன் கால் செய்து, அன்னைக்கு உடம்பு சரி இல்லடா, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுவாடா என்றான். நான் என்ன ஆச்சிட என்று கேட்க, காய்ச்சல்னு சொன்னாங்கடா, கொஞ்சம் போடா ப்ளஸ் என்றான். டேய் விடுடா, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி அங்கிருந்து கிளம்பினேன். அண்ணி ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க என்றேன். அவளும் வந்தாள். பைக்கில் ஒரு பக்கம் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். பின் அங்கிருந்து மருத்துவமனைக்கு சென்றோம். டாக்டர் அவளை பரிசோதித்துவிட்டு ஏதும் இல்லை, சாதாரண காய்ச்சல்தான் என்று கூறினார். பின் என்னை வெளியே அனுப்பிவிட்டு அவளுக்கு ஊசி போட்டார்கள். அவள் வெளியே வரும்போது தேய்த்து கொண்டே வந்தாள். நான் அவளிடம் ரொம்ப வலிக்குது அண்ணி என்றேன். அவள் இல்லை இனிக்குது போடா என்றாள் லேசாக சிரித்து கொண்டே. பின் அங்கு இருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தோம். அவள் நேராக உள்ளே சென்றாள். நானும் அவள் பின்னாடியே சென்று மருந்துகளை கொடுத்துவிட்டு, எதை தேவை இருந்த கால் பண்ணுங்க அண்ணி என்று என் நம்பர் கொடுத்துவிட்டு வந்தேன். பின் மீண்டும் ரூமிற்கு சென்றேன். ஏமாற்றத்துடன் அடுத்து சிறிது நேரம் கழித்து ஒரு புது நம்பரிலிருந்து கால் வந்தது. எடுத்து பேச எதிர்முனையில் அவள் பேசினாள். நான் தான் ஜனனி பேசுறான், எனக்கு கொஞ்சம் பசிக்குது, எதை வாங்கிட்டு வரியா என்றாள். நானும் ஓகே அண்ணி, இதோ வரேன் என்றாள். நானும் அவளுக்காக காத்திருந்தேன். அவளும் வந்து என் அருகில் அமர்ந்தாள். நான் அவளிடம் இப்ப காய்ச்சல் பரவலாயா என்றேன். அவள் ஷ்ம் பரவலடா, இப்ப குறைஞ்சிடுது என்றாள். பின் நான் அவளிடம் அண்ணா எங்கு என்று கேட்டேன். அவள் ஊருக்கு போயிருக்காங்க, வர பத்து நாட்கள் ஆகும்டா என்றாள். பின் என்னை பற்றியெல்லாம் கேட்டாள். திருமணத்தை பற்றி கேட்டால் நான் அனைத்தையும் கூறினேன். பின் யாராவது லவ் பண்றியாடான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை அண்ணி என்றேன். அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணாம இருக்க என்றாள். நான் உடனே உங்களை மாதிரி பொண்ணு கிடைச்ச நாளைக்கே பண்ணிப்பேன் என்றேன். அவள் உடனே சிரித்து கொண்டு, நீ இங்கிருந்து கிளம்புடா என்று என்னை விரட்டினாள். நான் உண்மையாத அண்ணி சொல்றேன் என்றேன். சரி போடா என்று துரத்தினால் வெளியே செல்லும் முன் வேலை இல்லைனா ஈவினிங் வாடா என்றால் நானும் சரி என்று கூறி அங்கு இருந்து கிளம்பினேன். எனக்கு ஒரே ஆனந்தம், அவளிடம் நெருங்கி பழக வாய்ப்பு கிடைத்தது என்று. நான் உடனே அடுத்த ஒரு வாரத்திற்கு விடுமுறை எடுத்து விட்டேன். பின் அவள் கூறியது போல் ஈவினிங் சென்று ஆவலுடன் நன்றாக பழக ஆரம்பித்தேன். மீண்டும் மறுநாள் அங்கு சென்றேன். அவளை ரசித்து கொண்டு அவளை அவ்வப்பொழுது தெரியாமல் உரசி கொண்டிருந்தேன். அவளும் என்னிடம் நன்றாக பழக ஆரம்பித்தாள். அவள் அருகில் இருக்கும்போது அவளின் வாசனை என்னை ஏதோ செய்தது. அவளது அனைத்து விஷயங்களையும் என்னிடம் கூறினாள். பின் அவள், நாளைக்கு கொஞ்சம் காலையே வரியடா, கோவிலுக்கு போகணும் என்றாள். நானும் ஓகே அண்ணி வரேன், நீங்க கிளம்பிருங்க என்றேன். அடுத்த நாள் அவள் கூறியது போல் காலையே சென்றேன். அவள் புடவையில் வந்தால் அவளை அப்படி பார்க்கவும் உறைந்து விட்டேன். அவளிடம் புடவையில் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி என்றேன். அவள் சிரத்து கொண்டு போலாமா என்றாள். நானும் ஓகே அண்ணி போலாம் என்று அங்கு இருந்து கிளம்பி கோவிலுக்கு சென்று வந்தோம்.
பின் அன்று முழுவதும் அவளுடனே செலவு செய்தேன். மீண்டும் அடுத்த நாளும் அங்கு சென்றேன். அவள் ஏன் என கேட்க சும்மா என்று சமாளித்தேன். பின் அவள் ஷாப்பிங் மால்க்கு போலாமா கேட்டாள். நானும் ம் எங்கே வேணாலும் போலாம் அண்ணி என்றேன். அவள் சரி இருடா குளிச்சிட்டு வரேன் என்றாள். அவள் ரூமில் அட்டஸ் பாத்ரூம் இருந்தும் பொதுவான பாத்ரூமில் சென்று குளித்தாள். பின் ஒரு இருபது நிமிடம் கழித்து அவள் கதவை திறக்கும் சத்தம் கேட்டது. அவள் வெளியே வந்தாள். நான் அவளை பார்த்து மயங்கிவிட்டேன். நீர்த்துளிகளுடன் ஈரமான தலையுடன் பாதி மாங்காய் வெளியே தெரிய நின்றாள். அவளை அப்படி பார்க்கவும் எனக்கு ஏதோ ஆகியது. உடனே அவள் என்னடா அப்படி பார்க்கற, அடி வாங்குவ என்று கூறிக்கொண்டு ரூம்குள் சென்றாள். அவள் என்னை தாண்டி செல்லும்போது அவளது சோப்பு வாசனை என்னை ஈர்த்தது. பின் அவள் சுடிதார் அணிந்து கொண்டு வந்தாள். அவளிடம் நீங்க சுடிதார்ல கூட அழகா இருக்கீங்க என்றதும் வழிஞ்சது போதும்டா கிளம்பு போலாம் என்றாள். பைக்கை ஸ்டார்ட் செய்தேன். அவள் இருபுறமும் கால் போட்டு அமர்ந்து கொண்டு மெதுவா போகணும் சரியா என்றாள். நான் வேணும் என்றே பிரேக் போடா. அவள் பஞ்சு அது என்னை உரசியதா உரசியது. அவள் டேய் அடி வாங்குவ என செல்லமாக திட்டினாள். பின் ஷாப்பிங் மால் சென்று வீட்டிற்கு வந்து சோஃபாவில் அமர்ந்தோம். அவள் என் அருகில் ஒட்டி அமர்ந்தாள். அப்படியே என் மீது சாய்ந்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் யாருக்கும் உண்மை தெரியாது. உங்கள் அண்ணனுக்கு தான் பிரச்சனை என்று அவரும் அதை ஒத்துக்கிட மாட்டார். என்னையும் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக பார்த்துக்கலன்னு அழுதாள். என்னை கட்டி பிடித்து கொண்டு அழுதாள். நான் அவளை சமாதானம் படுத்த முயற்சித்தேன். அவள் என்னை கட்டி பிடித்ததும் என்னுள் ஏதோ செய்தது. அவளின் வசம் என்னை மேலும் கிறங்கடித்தது. பின் அவள் என்னை உனக்கு உண்மையாவே பிடிக்கும்டா என்று கேட்டாள். நான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணி என்றேன். அப்படியே அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்து அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன். பின் அவள் கன்னத்தோடு என் கன்னத்தை உரசினேன். அவள் கன்னம் மென்மையாக இருந்தது. அப்படியே அவள் உதடை சுவைக்க ஆரம்பித்தேன். அப்போது அப்படியே தூக்கி என் மடியில் அமர வைத்தேன். அவளை இருக்க அணைத்து கொண்டு சுவைத்தேன். நாக்கும் என் நாக்கும் சண்டை போட்டது. நாக்கை சப்பி இழுத்தேன். முதல் முறை ஒரு பெண்ணின் தேகம் என் மேல் பட்டதும் என்னுள் ஏதோ செய்தது. அப்போது தம்பி தூக்கி கொண்டு இடித்தது. அப்போது அவள் திடீரென எழுந்து அவள் ஆடையை சரி செய்தாள். நானும் சாரி அண்ணி என்று கூறிவிட்டு வெளியே சென்று விட்டேன். அதன் பிறகு அன்று இரவு முழுவதும் அவள் நினைப்பாகவே இருந்தது. ஆனால் அவளுக்கு மெசேஜ் செய்ய பயம். அதனால் அப்படியே படுத்து உறங்கிவிட்டேன். மறுநாள் அவள் வீட்டிற்கும் செல்லாமல் இருந்தேன். அவளிடமிருந்து கால் வந்தது. நான் எடுக்கவில்லை. அவள் விடாமல் செய்தால் சரி என எடுக்க அவள் கோவத்தில் போன் எடுக்க இவ்வளோ நேரமடா என்று கத்தினாள். பின் ஏண்டா வீட்டுக்கு வரலன்னு கேட்டால் நான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். அவள் கோவத்தில் வைத்தாள் என புரிந்து கொண்டேன். பின் சிறிது நேரம் கழித்து யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு நான் போய் திறக்க அங்கு அவள் நின்றிருந்தாள். நான் வெறும் ஷார்ட்ஸ் பனியனுடன் இருந்தேன். அவளை உள்ளே அழைத்து சோஃபாவில் அமர வைத்தேன். நானும் கொஞ்சம் தள்ளி அமர்ந்தேன். அவள் என்னை முறைக்க நான் அவள் அருகில் அமர்ந்தேன். அவள் உடனே சாரிடா, நேத்து உன்னை பாதியில ஏமாத்திட்டான்னு சொன்ன நான் பரவாயில்ல அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்றேன். அவன் உடனே உடனே சாய்ந்து கோடா என் மேலே என்றால் நான் உடனே மடியில் படுத்துக்காவா அண்ணி என்று கேட்க அவள் என் தலையை பிடிச்சு மடியில் படுக்க வைத்தாள். அவள் மடியில் படுத்ததும் மாங்காய் என் முகத்தில் இடித்தது. அன்னு அண்ணியுடன் என்ஜாய் பண்ணேன்.